Praise the Lord. திருப்பாடல்கள் அதிகாரம் முப்பத்தி ஏழு இறைவார்த்தை நான்கு. ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள், உன் உள்ளத்து விருப்பங்களை அவர் நிறைவேற்றுவார். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, நம்மை படைத்த தெய்வம் என் பிள்ளைகள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாய் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்க வேண்டுமென்றே விரும்புகிறார். நாம் எப்பொழுதும் ஆண்டவரை நமக்கு கண் முன்பாகவே நிறுத்தி அவர் காட்டிய வழியில் அவருடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்கும் போதும், தேவனுடைய கட்டளைகளை கடைபிடித்து நடக்கும் போதும் நாம் ஆண்டவரிலேயே மகிழ்ச்சி கொள்கிறோம், நிறைவும் கொள்கிறோம். யோவான் நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம், என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றையெல்லாம் உங்களிடம் சொன்னேன் என்று ஆண்டவர் கூறுகிறார். அன்பார்ந்தவர்களே, தேவன் நம்மோடு கூட இருக்கும்பொழுது எப்பொழுதும் நமக்கு நிறைவான மகிழ்ச்சி உண்டு. ஆண்டவர் நம்மோட கூட இருபத்தி நான்கு மணி நேரமும் நம்மேல் கண்ணோக்கமாயிருந்து நம்மோட கூடவே தான் இருக்கிறார். ஆனால் நாம் தேவனோடு கூட இருக்கிறோமா? நம்முடைய குடும்பத்தில், நம்முடைய வாழ்க்கை என்ற அந்த படகில் நாம் பயணிக்கிறோம். அப்பொழுது பல்வேறுபட்ட குழப்பங்கள், வேதனைகள், கண்ணீர்களோடு நாம் இருக்கும்போது தேவன் ஏன் என்னை கைவிட்டு விட்டார் என்று நமக்குள்ளாரையே நாம் கேள்வி கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஏன் எனக்கு இப்பேற்பட்ட சோதனை, ஏன் எனக்கு இப்பேற்பட்ட பலவீனம், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம் என்று சொல்லி நாம் புலம்புகிறோம். ஆனால் நான் ஆண்டவர் சொல்கிறார், எப்பொழுதும் மகிழ்ச்சியாருங்கள், இடைவிடாது இறைவனிடம் வேண்டுங்கள், எல்லா சூழ்நிலையிலும் நன்றி கூறுங்கள் என்று சொல்லி. நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் இடைவிடாது இறைவனிடம் நாம் ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். எல்லா சூழ்நிலையிலும், இன்பத்திலும் துன்பத்திலும், எல்லா நிலையிலும் ஆண்டவருக்கு நாம் நன்றி செலுத்துகிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். உயர்வானாலும் சரி, தாழ்வானாலும் சரி, மகிழ்ச்சியிலும் சரி, துயரத்திலும் சரி, தேவனுக்கு நாம் நன்றி செலுத்த வேண்டும். அப்பொழுதுதான் அவர் நம் உள்ளத்து நிறைவே உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். நாம் அநேக விருப்பங்கள் நமக்குள்ளாக இருக்கிறது. நம் குடும்பத்தில் எல்லா காரியங்களும் நிறைவேற வேண்டும், நம்ம நினைக்கிறதெல்லாம் நடக்கணும், ஆண்டவர் நம்ம ஆசீர்வதித்து கொண்டே இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு நிலையிலும் நாம் நினைக்கிறோம். நம் பிள்ளைகளுக்கு நல்ல வாழ்க்கை துணை வேண்டும், நம்ம பிள்ளைங்க நல்லா படிக்கணும், நல்ல வேலை வாய்ப்பு வேணும், நம்ம நல்லா இருக்கணும், நமக்கு நல்ல வீடு வாசல் கட்டி நம்ம நல்ல சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிறோம். அதில் தான் நமக்கு மகிழ்ச்சி இருக்குது நம்ம நினைக்கிறோம். ஆனால் நம் தேவன் நம்மோட கூட இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்மோட கூட இருக்க வேண்டும் என்று சொன்னால் நாம் தேவனோடு கூட இருக்க வேண்டும். நாம் ஆண்டவர் கூட இருக்கும்போது எப்பொழுதும் ஆண்டவரை துதித்து அவர் நாமத்தை மகிமைப்படுத்தி எல்லா சூழ்நிலையிலும் அவருக்கு நன்றி செலுத்தும் போது நாம் ஆண்டவரிலே மகிழ்ச்சி கொள்கிறவராக இருக்க வேண்டும். அவர் நம்முடைய உள்ளத்து விருப்பங்களை நிறைவேற்றுகிறவராக இருக்கிறார். ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, அப்பா, இதோ நாங்கள் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், இதோ நாங்கள் உம்மை நோக்கி நாங்கள் துதிக்கிற பிள்ளைகளாய் எல்லா சூழ்நிலையிலும் உமக்கு நன்றி கூறுகிற பிள்ளைகளாய் நாங்கள் இருக்க வேண்டும் சுவாமி. நீர் காட்டிய வழியில் உம்முடைய அடிச்சுவடுகளை பின்பற்றி நடக்கிற பிள்ளைகளாக நாங்கள் இருக்க வேண்டும் சுவாமி. அப்பா, எப்பொழுதும் எங்கள் கண்களுக்கு முன்பாக நாங்கள் உம்மை நிறுத்த வேண்டும் ஆண்டவரே. உம்மை நாங்கள் சிக்கென்று பிடித்த ஆண்டவரே, உம்மில் நாங்கள் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும் சுவாமி. எங்களுடைய வில்ல உள்ளத்து விருப்பங்களை நீர் நிறைவேற்றுவீர் என்று நான் முழு மனதோடு விசுவசிக்கிறேன்ப்பா. இந்த அதிகாலை பொழுதில் அப்பா, யார் யாரெல்லாம் உம்மை நோக்கி துதிக்கிறார்களோ, யார் யாரெல்லாம் அப்பா என் உள்ளத்து விருப்பங்கள் எல்லாம் நிறைவேற்ற வேண்டுமே என்று சொல்லி உம்மை நோக்கி பார்க்கிறார்களோ இப்பா, அவர்களெல்லாம் நாங்கள் பா பாதப்படியில் அர்ப்பணிக்கிற சுவாமி. நீரே அவர்களுக்கு ஏற்ற துணையாயிருந்து அவர்கள் உள்ளத்து விருப்பங்களெல்லாம் நிறைவேற்றி மகிழ்ச்சியுள்ள பிள்ளைகளாய் வாழ வளர நீர் கிருபை செய்யும்படியாய் உடைய கரத்தின் கீழ் ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிங்க, பலப்படுத்தி காத்துக்கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயெடுக்கிறேன். எங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.